அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 69, தூது. குறள் எண் 688. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. நடத்தையில் தூய்மையும் தக்க துணையும் மனத்தில் துணிவும் இம்மூன்றுடன் வாய்மையைப் பெற்றிருத்தலே தூதுரைப்பவன் பண்பு ஆகும். நடத்தையில் தூய்மையும் தக்க துணையும் மனத்தில் துணிவும் இம்மூன்றுடன் வாய்மையைப் பெற்றிருத்தலே தூதுரைப்பவன் பண்பு ஆகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.